ஆழ்கடலிலிருந்து நந்திக்கடல் நோக்கி படையெடுத்த பெரிய சீராய் மீன் மற்றும் வெளிநாடுகளுக்கு உயிருடன் ஏற்றுமதி செய்யப்படும் பெறுமதியான நண்டுகள் உள்ளிட்ட கடல் உயிரினங்கள் இன்று அதிகளவு மீனவர்களின் வலையில் சிக்கியுள்ளன. முல்லைத்தீவில் சென்ற ஆண்டு நடுப்பகுதியில் ஏற்பட்ட வறட்சி காரணமாக நந்திக்கடல் பகுதியில் நீர்மட்டம் குறைவடைந்து பல ஆயிரக்கணக்கான மீன்கள் உயிரிழந்து அப்பகுதி மீனவர்களின் மீன்பிடி தொழில் பாதிப்படைந்திருந்தது. இந்த நிலையில் சென்ற ஆண்டு டிசம்பர் மாதம் ஏற்பட்ட பருவகால மழை காரணமாக நந்திக்கடலின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளதுடன் இயற்கையாகவே நந்திக்கடல் பெருங்கடலுடன் சங்கமித்துள்ளது. தற்பொழுது ஆழ்கடலிலிருந்து பெரிய சீராய் மீன்கள் மற்றும் வெளிநாடுகளுக்கு உயிருடன் ஏற்றுமதி செய்யப்படும் பெறுமதியான நண்டுகள் உள்ளிட்ட கடல்வாழ் உயிரினங்கள் நந்திக்கடல் நோக்கி படையெடுத்துள்ளன. இதனால் அப்பகுதி மீனவர்களின் வருமானம் அதிகரித்துள்ளதாக மீனவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
அலுவலகத்தில் வைத்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாண மாநகர